வணக்கம். இன்றைக்கி என்னடா நான் எடுத்த உடனே மாடு மேஜாக காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம மாடை பற்றின ஒரு ஹிந்தி, அதாவது பசு பற்றின ஒரு ஹிந்தி டாபிக் தான் பார்க்க போகிறோம். பசுவை ஹிந்தியில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். யஹ் காய் ஹே, காய் கஹாங் ஹே, காய் யஹாங் ஹே, யஹாங் ஏ காய் ஹே, காய் மைதான் மே ஹே. யஹ் காய் ஹேனா என்னென்னா இது பசு. காய் கஹாங் ஹேனா பசு எங்கே இருக்கிறது. காய் யஹாங் ஹேனா பசு இங்கே இருக்கிறதுன்னு ஆன்சர் சொல்கிறாங்க. யஹாங் ஏ காய் ஹே இங்கே ஒரு பசு இருக்கிறது. காய் மைதான் மே ஹே பசு மைதானத்தில் இருக்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா யஹ் காய் ஹேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பசு அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. காய் கஹாங் ஹே இந்த பசு எங்கே இருக்குன்னு ஒருத்தர் கேட்குறாரு. காய் யஹாங் ஹே அந்த பசு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பசு வந்து இங்கே தான் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. யஹாங் ஏ காய் ஹே ஒருத்தர் சொல்கிறாங்க ஒரு இங்கே ஒரு பசு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காய் மைதான் மே ஹே அந்த க பசு வந்து மைதானத்தில் இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே இருக்க வார்த்தைகள்லாம் பார்க்கலாம். யஹ் அப்படின்னா என்னென்னா ஹிந்தியில் இதுன்னு சொல்லுவாங்க. காய்னா பசு, ஹேனா இருக்கிறது, இருக்கிறான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. காய் கஹாங் ஹே, அது அதில் ரெண்டாவது வார்த்தையில் காய்னா பசு, கஹாங்னா எங்கே. அதாவது இதில் வந்து த்ரீ டைப்ஸ் இருக்குது. கஹாங், யஹாங், வஹாங். கஹாங்னா எங்கே, யஹாங்னா இங்கே, வஹாங்னா எங்கே. கஹாங் ஹேனா அங்கே. அதுக்கப்புறம் ஹேங்கிறது இருக்கிறதுங்கிற மீனிங் வருது. அப்போ வந்து பசு எங்கே இருக்கிறது கொஷின் மார்க். இந்த முதல் வார்த்தையிலையும் அடுத்து வர வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் சென்டென்ஸோட கடைசியில் ஒரு கோடு மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அது வந்து ஹிந்தியில் டாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஹிந்தியோட புள்ளி. புள்ளிக்கு இப்படி தான் போடுவாங்க. மற்ற எல்லா குறிகளுக்கும் நார்மலாக எப்பயும் போல். இப்போ அடுத்தது காய் யஹாங் ஹே. காய்ங்கிறது பசு, யஹாங்னா இங்கேன்னு சொன்னோன்னா அப்போது ஹேனா இருக்கிறது. அப்போ பசு இங்கே இருக்கிறதுன்னு ஆன்சர் சொல்கிறாங்க கொஷினுக்கு. அடுத்தது யஹாங் ஏ காய் ஹே. யஹாங்னா இங்கேன்னு அர்த்தம். அப்போ ஏக்குனா ஒன்றுன்னு அர்த்தம். காய்னா பசு, ஹேனா இருக்கிறது. அப்போது இங்கே ஒரு பசு இருக்கிறது. அடுத்தது காய் மைதான் மேஹே. காய் அப்படிங்கிறது பசு, மைதான்ங்கிறது மைதானம். மைதான் வந்து ஹிந்தியில் வந்து மைதான் சொல்கிறோம், அதை வந்து தமிழில் மைதானம்னு சொல்லுவோம். மே அப்படிங்கிறது இல் அப்படிங்கிற மீனிங் வரும், இல் கூட அந்த மாதிரி. அடுத்தது ஹே இருக்கிறது. அப்போது பசு மைதானத்தில் இருக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும். இதுதான் இந்த கான்வர்சேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு கான்வர்சேஷன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.